ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சீனு தான் வந்து நிதானம் இல்லாமல் இருக்காங்க. ஸ்டேஷனில் இருக்கிறப்ப ரகுராம் சிவராமனும் நேரடியாக சீனுவை வந்து பார்க்குறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிட்டாக இருக்கும். சீனுவை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல சீனுவை கூட்டிகிட்டு வந்தோடனே வந்து யார் வீட்டு பையன் தெரியுமா? தெரியும்யா, இவங்க அப்பா பேர் வந்து மணி, அம்மா பேர் வந்து பத்மா அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதுக்குன்னு வீட்டில் தெரியாமலாம் இருக்கக்கூடாது, நம்மளோட கடமையை கரெக்டாக வந்து சொல்லிடணும்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே வந்து ஃபோன் வந்து பண்ணுறாங்க. உடனே ரகுராம் தான் வந்து ஃபோன் எடுக்கலான்னு பக்கத்தில் வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து மாயாவும் ஜானகி வந்து ஃபோன்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்காங்க. உடனே பெரியம்மா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, சீனு சம்மந்தப்பட்ட விஷயம் நிதானம் இல்லாமங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் யாரும் பேசிட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே தெரியலையம்மா என்ன பண்ணுறதுன்னு உடனே ஃபோன் எடுத்து வைக்கும்போது உங்கள் வீட்டு பையன் இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை மூணு நாலு வாட்டி அப்படின்னு சொன்னோன்னே கதிரை பற்றி என்கிட்ட எதுக்கு சொல்கிறீங்க சார்? நான் சொல்கிறது கதிரை பற்றி இல்லை, சீனுவை பற்றி, மாயாவோட புருஷன் தானே சீனு அப்படின்னு சொன்னோன்னே ஆமாம் சீனுவா அப்படி இருக்கான், அப்படின்னா இத்தனை நாளாக நம்ம கேள்விப்பட்டது எல்லாம் சீனு பற்றியா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க நம்ம ரகுராம். நீங்கள் சொல்கிறது உண்மையா சார்? சீனுக்கும் கதிருக்கும் யார் சம்பந்தம் எல்லாமே தெரியும். சீனுவோட அப்பா பேர் மணி, அம்மா பேர் பத்மா, எல்லாம் தெரிஞ்சு தான் சார். அதுவும் உங்கள் வீட்டு பையன் தெரிஞ்சு தான் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் வந்து கூட்டிகிட்டு போங்க, இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம்தான் சார் அப்படின்னு சொன்னோன்னே அவர் ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. உடனே ஃபோன் வைக்கிறாங்க. யாரை நம்பணுனோ அவன் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், யாரை நம்பலையோ அவன் நல்லவனாக இருக்கான். நான் என்னத்தை சொல்கிறதுன்னு எனக்கு புரியலை. ஆக மொத்தத்தில் நான் வளர்த்த பசங்க எல்லாரும் வந்து என்னை ஏமாத்துறாங்க, என்னென்ன சொல்கிறேன்னு சொல்லி பத்மா வந்து பேசும்போது உன் பையன் நிதானம் இல்லாமல் ஆகி தூங்கிக்கிட்டு இருக்கானா, அதனால தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க மாமியார் வீட்டுக்கு, அவனுக்கு ஏது நான் மாமியார் வீடு அப்படின்னு சொல்லும்போது மணி வந்து சொல்கிறாங்க, ஏய் உனக்கு புரியலையா மாமியார் வீடுனா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே என்னென்ன சொல்கிற, என் பையன் அங்கே இருக்கானா, இது எல்லாத்துக்கும் காரணம் மாயா தான் அப்படின்னு சொன்னோன்னே சிவராமன் கடுப்பாயிட்டாங்க. ஆமாம் என்ன நடந்தாலும் மாயா தான், குழம்புல உப்பு அள்ளி போட்டாலும் மாயா தான் காரணம், உனக்கு எதுவாக இருந்தாலும் மாயா தான் சொல்லணும், உன் பையன் பொறுப்பு இல்லாமல் இப்படி மாதிரி பண்ணிகிட்டு இருக்கான், பிஸ்னஸில் எதுவும் பிரச்சனைனா எங்ககிட்ட சொல்ல வேண்டியது தானே, அதை விட்டுட்டு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கான். முதல்ல சீனுவை கூட்டிகிட்டு வந்து விசாரிச்சா எல்லாம் வந்து சரியாயிடும். ஆனால் நம்ம கேள்வி மேலே கேள்வி கேட்காம அப்படியே விடுறதுனால தானே பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. சீனுவா இன்னைக்கு நானான்னு பார்த்துறேன்னு சொல்லி சிவராமனுக்கு வருது பாருங்க கோவம். சிவராமா ஏற்கனவே உங்கள் அண்ணன் எப்படியெல்லாம் கோவப்படுவாங்கன்னு தெரியும், அதுக்கு நீ வேற எப்படியெல்லாம் பேசலாமா அப்படின்னு சொல்லி ஜானகி பேசும்போது உடனே கடுப்பாயிட்டாங்க. அண்ணி தப்பு செஞ்சால் நம்ம அதுக்கு சும்மா காப்பாற்றிக்கிட்டுலாம் இருக்கக்கூடாது, அது சரிப்பட்டே வராது. சீனுவா மட்டும் இருக்கட்டும், இந்த வீடே நடக்கிறதே வேற மாதிரி ஆக போகுது. ஏற்கனவே அண்ணன் நமக்கு எதுவும் தரமாட்டேங்கிறாங்க, இதில் சீனு வேற அண்ணன்கிட்ட இது மாதிரிலாம் கெட்ட பேர் வாங்கிக்கிட்டு இருந்தா நமக்குன்னு என்ன கிடைக்குங்கிற மாதிரி நம்ம பத்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வேக வேகமாக போக ஆரம்பிச்சிடுறாங்க. நிச்சயம் அது சீனு தான், அதில் மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி மாயா வந்து யோசிக்கிறப்ப ஏதாவது பண்ணி காப்பாற்று மாயா, உன்னால் முடியும், முடியும்னா என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க நம்ம மாயா. உடனே வந்து ஃபோன் பண்ணுறாங்க. யாருக்கு பண்ணுறேன் இருங்கங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துல நம்ம ஜானகிட்ட குருவரனுக்கு தான் கால் பண்ணுறாங்க. இது மாதிரி சீனு வந்து மாட்டிக்கிட்டாப்புல, தயவு செஞ்சு நீங்கள் கேட்குறேன்னு தப்பாக தான் தெரியுது, இருந்தாலும் எங்களுக்கு வேறு வழி தெரில, சீனுவை நீங்கள் தான் காப்பாற்றணும், இது மாதிரி பேப்பரில் எதுவும் எழுத வேணாம்னு சொல்லிவிடுங்க. அங்கே ரகுராமும் சிவராமனும் போகிறாங்க. அப்போ சீனுவாது ஏதோ தப்பாக வந்து சொல்லிட்டாங்க, அதனால தான் இது மாதிரி ஏதாவது சொல்லி சமாளிச்சிடுறீங்களா? சரி மாயா ஒரு வாட்டி சொல்கிறேன், ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரிலாம் கேட்காதீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வந்து ஜானகியம்மா வந்து வந்து வாங்கிடுறாங்க. ஏன்பா இந்த ஒரு வாட்டி மட்டும் காப்பாற்றிருப்பா அப்படின்னு சொன்னோன்னே சரிங்க நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. பெரியம்மா நான் எதுக்கும் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துடுறேன். ஏன் என்னாச்சு? ரகுராமும் சிவராமனும் அங்கே போகிறப்ப நிச்சயம் சீனுவோட வாய்ஸ் வந்து கேட்காமலாம் இருக்காது, அவன் ஏதாவது கத்திக்கிட்டு உளறிக்கிட்டு இருந்தானா பிரச்சனை ஆகிடும், அதனால் நான் போகணும், இதில் இது வேறையா அப்படின்னு சொல்லும்போது குருவரன் வந்து பேசுகிறாங்க அந்த அதிகாரிக்கிட்ட. நம்ம வீட்டு பையன்தான் இது மாதிரி ரகுராமன் சிவராமனும் அங்கே வராங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்கலைன்னு எனக்காக ஒரு வாட்டி ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கஷ்டமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, அந்த குடும்பம் தான் எனக்கு நல்லபடியாக படிக்க வச்சாங்க, நான் இப்படி இந்த இடத்துல நல்லபடியாக உட்காந்துருக்கேன்னா எனக்காக பண்ணுங்க சாருங்கிற மாதிரி சொன்னேன். இதுக்கு எதுக்கு சார் இப்படியெல்லாம் வந்து கேட்குறீங்க, நான் பார்த்துக்கிறேன் சார், உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேனா, இல்லை எனக்கு ஏதாவது உதவினா நீங்கள் ஹெல்ப் பண்ண மாட்டீங்களா, விடுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல இவனுக்கு சூழ்நிலை ரொம்ப நல்லா இருக்குது, ஆனால் இவன் உட்காந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது ரகுராமனும் சிவராமனும் வரப்போ கரெக்டாக மாயா வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. அச்சச்சோ இவங்க என்ன இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டாங்க, இவங்களுக்கு முன்னாடி போகணுமேன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு குறுக்கு பாதையில் டக்குன்னு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க ஸ்டேஷனுக்குள்ளே. சார் மாமாவும் சின்ன மாமாவும் வந்துக்கிட்டு இருக்காங்க, ஏதாவது சொல்லி சமாளிங்க சார், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கன்னொன்னே இவன் என்னம்மா இப்படியெல்லாம் கத்திக்கிட்டு இருக்கான், இவனை முதல்ல கூட்டிகிட்டு போமா, இவன் இருந்தால் பெரிய இம்சை தான், அப்புறம் நான் பொய் சொன்னாலும் அவர் என்ன பிடிச்சி கண்ணா அப்படின்னா திட்டுவாப்புல, ரகுராம் முன்னாடி பொய்யெல்லாம் சொல்ல முடியுமாங்கிற மாதிரி சொன்னோன்னே சரி சார்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. கதவு திறந்தோன்னே ரகுராமும் சிவராமனும் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஐயையோ இவனால் நம்மளும் மாட்டிப்போமோ அப்படின்னு சொன்னோன்னே, அம்மாடி நீ ரூம்குள்ளேயே போய் ஒளிஞ்சிக்கம்மா, அவனை கூட்டிகிட்டு போமா, இவனால் நான் வந்து கெட்ட பேர் வாங்கிக்கணும் போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அதிகாரி அப்பன்னு பார்த்து நான் வரமாட்டேன், மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவேன், நான் தான் வந்து நிதானம் இல்லாமல் இருக்கேன், மாமா கிட்ட எல்லாமே தெரிய போகுது, அதுக்கப்புறமேட்டு நான் என்னத்தை சொல்கிறது, அந்த சேட்டு எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறாரு மாமா கிட்ட அப்படின்னு சொல்லும்போது, ஓ பண கஷ்டத்துலையாடா இது மாதிரி பண்ண, உனக்கு என்னடா பணம் கஷ்டங்கிற மாதிரி அதிகாரி வந்து யோசிக்கும் போது கூட்டிகிட்டு போமான்னொன்னே சீனு படுத்தாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு மாசா வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கூட்டிகிட்டு போனோன்னே சீனு எங்கே இருக்கான், சீனு இது மாதிரி நிதானம் இல்லாமல் வந்திருக்கான்னு சொல்லி ஃபோன் வந்துச்சு, சீனு எங்கே இருக்கான் சொல்லுங்கள், நான் அவனை பார்க்கணும் அப்படின்ற ரகுராம் வந்து மாசா வந்து பேசுகிறாங்க. சீனுவா, எந்த சீனு சார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னங்க நீங்கள் தான் ஃபோனில் பேசின மாதிரி தெரிஞ்சிச்சு, உங்கள் வாய்ஸ் தான் கேட்டுச்சு, அப்படி இருக்கும்போது எந்த சீனுங்கிற மாதிரி கேட்குறீங்க, நான் மாயா இப்பயே மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன், அவர் எனக்கு ஏகப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சுருக்காரு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை, ஆனால் இப்போ அவர்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லி ஆகணும், மாமா நான் இங்கே தான் இருக்கேங்கிற மாதிரி கத்தலான்ட்டு இருக்கிறப்ப, அண்ணா சீனுவோட வாய்ஸ் கேட்குற மாதிரி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்னங்க சீனு இங்கே இருக்கானா இல்லையா? இல்லை சார் சீனுவெல்லாம் இங்கே இல்லை, தப்பாக உங்களுக்கு ஃபோனை வந்து மாற்றி பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சீனுவோட அப்பா பேர் சொன்னீங்க, அம்மா பேர் சொன்னீங்க, என் பேர் சொன்னீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் மாற்றியா சொல்லியிருக்கீங்க, இதில் வேறு ஏதாவது இருக்கே, என்ன யாராவது சொல்லி காப்பாற்றணும்னு சொன்னாங்களா என்கிட்ட சீனுவை அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் இல்லை சார், நாங்கள் ஏன் சார் அப்படிலாம் சொல்ல போகிறோம், அது வேற சீனு சார், அவங்க அப்பா பேரும் ரகுராம் தான், அதனால தான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். சரி நிதானம் இல்லாமல் இருக்கனால தான் மாமா பேரை அப்பான்னு சொல்கிறான் போல இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படியாங்கிற மாதிரி சொல்கிறப்ப, இல்லை மாமா அவங்கெல்லாம் போய் சொல்கிறாங்க, நான் இங்கே தான் இருக்கேங்கிற மாதிரி சொல்லான்னு சீனு வரப்ப கரெக்டாக முத்தம் கொடுத்துட்றாங்க நம்ம மாயா அந்த இடத்துல. உடனே சீனுவை வந்து பேச முடியாமல் மௌனமாக வந்து நின்றுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சாரி சார், தப்பு தான், மன்னிச்சிருங்க, விசாரிச்சுட்டு சொல்ல மாட்டீங்களா, என் பையனை நான் எப்படி தெரியுமா வளர்த்துருக்கேன், அப்படி இருக்கும்போது அவனை பற்றி தப்பாக வந்து சொல்கிறீங்கிற மாதிரி ரகுராம் வந்து சொல்கிறாங்க. உடனே அவர் வந்து யோசிக்கிறாங்க, உங்கள் வீட்டு பையன்தான் உள்ளே இருக்கான், என்ன பண்ணுறது, என்னோட அதிகாரி எதை பற்றியும் வெளியே சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட கேட்டதுனால தான் நான் அமைதியாக இருக்கேன், என்ன பண்ணுறது, இன்னொரு வாட்டி விசாரிச்சுட்டு எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க அண்ணன். அவங்க என்னென்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேர் பேர் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா, ஆமாண்ணே ஆல்ரெடி சீனுன்னு ஒரு பையன் இருக்கான், அவங்க அப்பா பேர் கூட ரகுராம் தான் அப்படின்னு சொல்லி சிவராமனும் ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணன் கூட எந்த சண்டை சச்சனும் வரக்கூடாதுன்னு சொன்னோன்னே, சரிண்ணே வாங்கண்ணே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து மாயா வந்து சந்தோஷப்படுறாங்க. அப்பாடா பெரியப்பா இங்கேருந்து போயிட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷந்தாங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே ஏய் நான் மாமா கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன்ல, சும்மானு இருடா வா போகலாங்கிற மாதிரி அந்த இடத்துல நம்ம மாயா வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க.